ஆளுநரின் பவரை பிடுங்கிய உச்சநீதிமன்றம், புதிய ஆளுநரை அறிவிக்க உள்ள ஜனாதிபதி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் rn ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிந்துவிடும். அவரின் பதவிக்காலம் அதிகாரப்பூர்வமாக நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் விரைவில் புதிய ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் rn ravi தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை ஐபி அதிகாரி ஆவார். மேலும் 1976இல் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரள கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். அங்கு அவர் பல ஆண்டுகளாக பணியாற்றினார். அதன் பின் பாஜக ஆட்சியில் ஆளுநரான இவர் 2021இல் தமிழக ஆளுநராக இருக்கிறார். தற்போது ஆளுநராக உள்ள rn ravi பல சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். உதாரணமாக ஏப்ரல் அதாவது 2022இல் உச்சநீதிமன்றம் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி பேரறிவாளனின் மன்னிப்பு மனு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைத்த rn ravi நடவடிக்கை கேள்விக்குறியானது. அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியது. மேலும் அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை மாநில முதல்வர் சொல்வதை வாய்மொழியாகவே ஆளுநரின் பொறுப்பு உச்சநீதிமன்றம் கூட்டு வைத்தது. அதேபோல ஜனவரி 2023இல் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று ரவி பரிந்துரைத்தார். மேலும் கடந்த 50 ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டார். ரவியின் கருத்துக்கு திமுக எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் சிபிஐ ஆகிய அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அதன் பின் ஆளுநர் தனது கருத்தில் இருந்து பின்வாங்கி கொண்டார். மேலும் தமிழ்நாடு அரசின் பல்கலைக்கழக வேந்தர் உள்ளிட்ட மசோதாக்களை இவர் ஏற்காமல் இருந்ததை கண்டித்து உச்சநீதிமன்றமே அந்த மசோதாக்களை நிறைவேற்றியது கவனம் பெற்றது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் rn ரவியின் பதவிக்காலம் முடிந்துள்ளதால் புதிய ஆளுநர் விரைவில் நியமிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் டெல்லி தரப்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. விரைவில் ஆளுநர் ரவி மாற்றப்பட்டு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார். இதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களே அதிரடியாக அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.